அதிமுக மாவட்ட மாணவர் அணி சார்பில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் S.M. Sukumar கலந்து கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே அண்ணா சாலையில் அதிமுக மாவட்ட மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி செயலாளர் விஜய் ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் S.M. Sukumar மற்றும் முன்னாள் மத்திய இணையமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முன்னதாக தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் S.M. Sukumar மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் அதிமுக முன்னணி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.